ஸோ இப்போ நான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக, நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, பரணி வந்திருக்காருன்னு உங்களை வந்து பயங்கரமாக எல்லாம் welcome பண்ணுறாங்க.
ம் ம்
அங்கே ஒரு கப்புள் இருக்காங்க. அந்த கப்புள் இப்போ பொதுவாக நம்ம வந்து நிறைய கப்புள் வந்து நல்லா ஹாப்பி marriage life சொல்கிறோம், நல்லா வாழ் வாழ்க வளமுடன் சொல்கிறோம்.
ம் ம்
என்ன சொன்னால் ஒரு கப்புளுக்கு அவங்க உண்மையிலே சந்தோஷமாக அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸோ இல்லை ஃபார்ட்டி இயர்ஸோ they will have a very mutual understanding, என்ன அவங்களுக்கு ஒரு நாலு டிப்ஸ்னால் நீங்கள் என்ன கொடுப்பீங்க? பரணிதரன் சொன்ன இந்த நாலு விஷயம் வந்து நிறைய கப்புளுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நீ எத்தனை டிப்ஸ் கொடுத்தாலும் அது வேலையாகாது. பட் நான் நம்புகிற ஒன்றே ஒன்று, நீ நீயா வாழ், நீ நீயா வாழ், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க.
ஆ ஆ
எனக்காக நான் உங்களை மாற்றிக்க முடியாது, உங்களுக்காக என்ன நீங்கள் மாற்ற வைக்க முடியாது. இப்போது ரெண்டு பேர் சேர்றோம், நான் ஒரு ஆண், நீங்கள் ஒரு பெண், ரெண்டு பேரும் ஒரு புரிதலில் அடிப்படையில் சேர்றோம். நீங்கள் வாழ்ந்து வந்த ஒரு வாழ்க்கைன்னு இருக்குது, நான் வாழ்ந்து வந்த வாழ்க்கைன்னு இருக்குது. ஒரே நாளில் நீங்கள் எனக்காக மாறிட முடியுமா? இல்லை நான் மாறிட, நீங்கள் அஞ்சு இட்லி சாப்பிடுங்கன்னு சொல்லி நான் அஞ்சு சாப்பிட முடியுமா? இல்லை நீங்கள் ரெண்டு தான் சாப்பிடுங்கன்னு சொன்னால் எனக்கு பசிக்குமே, இல்லை உங்களுக்கு போதும்னு தோணுமே. ரெண்டு பேரும் அடிப்படையில் ரெண்டு பேரும் ரெண்டு தனி மனிதர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை உருவாக்குறீங்க, அவர் ஒரு உயிரை இந்த உலகத்துக்கு கொண்டு வரீங்க, ஒரு வாழ்க்கையை நடத்துறீங்க. நீங்கள் நீங்களாகவும் அவங்க அவங்களாகவும் இருந்தாலே இந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர், see, you can only, you cannot compromise, but you can give and take. சரி, ஓகே, இன்னைக்கு நீ பண்ணுற, நான் விடுறேன், நாளைக்கு நான் பண்ணுறேன், நீ விடுற. நீங்கள் கல்யாணம் ஆடினோடனே ரெண்டு இண்டிவிஜுவலை அப்படியே ஃபியூஸ் ஆக நினைக்கிறீங்க, அப்படிலாம் ஆகவே முடியாது. தனித்தனியாக வாழ்ந்த இரண்டு மனிதர்கள் எப்படி ஒன்றா மாறுவீங்க? என் விருப்பு வெறுப்புலாம் உங்களுக்கு ஆயிட முடியுமா? இன்னைக்கும் லேட்டானா என் மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. நான் ஃபோன் பண்ணி என் மனைவிக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறேன். ஒரு ஒன் ஹவர் ஆகும், நீங்கள் சொல்ல மாட்டீங்க. என்ன ஒன் ஹவர் ஆச்சு, ஏன் என்ன ஃபோன் வரலன்னு கேட்பீங்க. நான் என்ன அவளா நினைக்கிறேன் நான் see I have to give that space. இல்லை, அது ஒரு தனி மனுஷன். இப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, இப்போ நீங்கள் வீக்கெண்டில் வெளியே போகிறீங்க, வெளியே டூர் போகிறீங்க, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றுறீங்க. இதே உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இதை பண்ணால் உங்களுக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா? You will have a question தேர்ல. You should understand, என்னை மாதிரி அதுவும் ஒரு உயிர். நான் ஆணு, அது பெண், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். எனக்கு இருக்கிற எல்லா உணர்ச்சியும் அதுக்கும் இருக்குது, அதுக்கு இருக்கிற எல்லா உணர்ச்சியும் இருக்குது. கோவப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க, சிரிப்பாங்க, துக்கப்படுவாங்க, தேவை இருக்கும். நீங்கள் காம்பன்சேட்டே பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஏன்னா அவங்க தேவையே வேற. நீங்கள் உங்களை சந்தோஷப்படுத்திக்க எல்லாம் செய்கிறீங்க. ரொம்ப அப்சர்வ் பண்ணாலே தெரிஞ்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அவங்கள பாருங்களேன், உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். உங்களுக்கு பார்க்க நேரம் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே உண்மை நம்புறீங்க. அதெல்லாம் வாழ்க்கையை வாழவே முடியாது, எங்கேயாவது ஒரு இடத்துல உடஞ்சிரும். You are individual, I am an individual, we both are making a life together. So அந்த life சரியாக இருக்கணும்னா I should respect you, you should respect me.
ஸோ அந் அந்த புரிதல் வேணும்.
இந்த மரியாதையை கொடுத்தீங்கனாலே இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது இல்லாத இடத்துல தான் பிரச்சனை.